நபிமாருடைய மனைவிமார்கள் என்ன செஞ்சாங்க? தீனுக்காண்டி தன்னை தானே அர்ப்பணிச்சாங்க. பல சம்பவங்கள் இருக்குது, சொல்றதுக்கு நேரம் இல்ல, குறைவான நேரம் தான். அது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்னங்க, முதன் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி. அவங்க ஆரம்ப காலத்துல கோடிக்கணக்கான கோடீஸ்வரி. அவங்க இஸ்லாம் தீன் ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி அவங்க கோடீஸ்வரி. அந்த ஏரியாலே, அந்த மக்காவிலே அவங்க கோடீஸ்வரியா இருந்தவங்க. அப்படியாப்பட்ட பெண்மணி ஹஜரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல உள்ள முஹப்பத்தின் காரணமாக அவங்க மேல நிக்கா, அவர்களை பிரியத்தின் காரணமாக உள்ள நிக்கா செஞ்சு கொண்டாங்க. அவங்க 40வது வயசுல நபி நுபுவத்துடைய பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி ஒத்தாசையாக ஆரம்ப காலகட்டத்தில் மிகவும் உறுதியாக மிகவும் உதவியாக இருந்து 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 கடைசி நேரத்துல என்ன செய்யலாங்க, அவர்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரியான பெண்மணி தன்னுடைய கடைசி நேரத்துல என்ன இல்லை, தீனுக்காண்டி தன்னை தானே அர்ப்பணிச்சு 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 அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, அல்லாஹ் நெருக்கத்தை உலகத்திலே அடைஞ்சு கொண்ட பெண்மணி தன்னுடைய வீட்டுல கடைசி சக்கராத்துடைய நேரத்துல குளிருது குளிருது காய்ச்சல், குளிர் காய்ச்சல் வந்து போத்தி கொண்டது சரியான போர்வை இல்லை. அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்வையை கேட்டு அனுப்பி வச்சாங்க. நான் ஒரு காலம் உட்கார்ந்து கொண்டு வரவேற்றது கிடையாது. உங்க அத்தா வரக்கூடிய வாசம், நபிமார்களுக்கு வாசனை இருக்குது, அவங்க வரக்கூடிய வாசனை அடிக்குது, அவங்க வராங்க, அவங்க எழுந்து நின்று வரவேற்றாங்க. கணவருக்கு செய்ய வேண்டிய ஹக்கை சரியான முறையில பூர்த்தி செஞ்சாங்க. கடைசி நொடி வரைக்கும், கடைசி நிமிடம் வரைக்கும் என்ன செய்யணும், தன கணவருடைய ஹக்கை சரியான முறை நிறைவேற்றினாங்க. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்றினாங்க. உலகத்திலே உயர்ந்த அந்தஸ்து அடைஞ்சாங்க. கடைசி நேரத்தில் மௌத்தான பிறகும் விளக்கு இருக்கு தன்னோட வீட்டுல, என்ன விளக்கு இருக்கு, என்ன இல்ல, ஆயில் இல்ல வீட்டுல. அந்த சிரமத்தில் கஷ்டம் இருந்தாங்க சஹாபா பெண்கள். தீனுக்காணி தன்னை தானே அர்ப்பணிச்சாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தையை சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் இறந்த பிறகு முடிஞ்சா என்னுடைய தோலை எடுத்து என்ன செய்யுங்க, உங்களுக்கு காலணியாக அணிந்து கொள்ளுங்க, நான் அதற்கும் தயார் என்பதாக சொன்ன பெண்மணி அது கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு தஆலா. அப்படியேப்பட்ட சிரமங்களை, கஷ்டங்களை, துன்பத்தை, துயரத்தை தீனோட உழைப்புக்காண்டி, தீன் ஹயாத் ஆகணும் ஒரே நோக்கத்துக்காண்டி கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க, தன்னுடைய எல்லாத்தையுமே கொடுத்தாங்க. அதன் காரணமாக ஹஜரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு தஆலா மௌத்தான பிறகு கபர்ல கொண்டு அடக்கம் செய்றாங்க. அவனுடைய முகத்தை என்ன செய்யணும், கிப்லாவை நோக்கி வைக்கப்படுது. மீண்டும் என்ன செய்யுது, வானத்தை நோக்கி முகம் திரும்பிக் கொள்ளுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி வைக்கிறாங்க. திரும்ப என்ன செய்யுங்க, வானத்தை நோக்கி திரும்பிடுது கதீஜாவுடைய தலை. அப்ப அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி சொன்னா, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க விட்டுருங்க, அது என்னங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய முகத்தை பார்க்க விரும்புறான், நீங்க விட்டுருங்க. ஏன்னா உயிரோடு இருக்க வரைக்கும் தன்னுடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் தீனோட உழைப்புக்கான அர்ப்பணிச்சவங்க. அப்படியேப்பட்ட சீதேவியான பெண்ணுடைய முகத்தை கியாமத் நாள் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்து கொள்வதற்காக விரும்புறான், சந்தோஷப்படுறான் அவங்க முகத்தை பார்த்து, அவங்களோட முகத்தை விட்டுடுங்க என்பதாக சொல்லப்பட்டுச்சு. கண்ணிமிக்க தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய தியாகத்தை கொண்டு சிரமத்தை கொண்டு அல்லாஹ் புரிந்து கொண்டான். அவங்க உலகத்திலே அவங்க என்ன செய்ய, அவங்களுக்கு அல்லாஹ் சலாத்தை சொல்லி அனுப்பினா, உயிரோடு இருக்கும் போதே சலாம் சொல்லி அனுப்பினா அல்லாஹ் சொன்னா கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தஆலா அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சலாம் பெற்றவங்க அவங்க கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. சாதாரண கிடையாது. நாம இப்ப பாக்குறோம், ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, எம்பி வராரு, அந்த பக்கம் சும்மா நம்ம தூக்கி கை தூக்கி காட்டிட்டா போதும், கை என்னை தூக்கி காய் காமிச்சாங்க, என்ன சல்யூட் பண்ணிட்டாங்க, என்ன கூப்பிட்டாருங்க, பாத்துறாங்க, பேச. ஆக அவங்கெல்லாம் அற்பமான விஷயங்கள். அவங்க கை தூக்கி காமிச்சா, அவங்களை கை இது பண்ணாக்கா என்ன சந்தோஷமா தெரியுது. ஆக பரிசுத்தமான பெண்மணி, பரிசுத்தமான நபிமாருடைய மனைவி, அப்படியே உயர்ந்தவங்க, சிறந்தவங்க, கண்ணியமானவங்க. அப்படியாப்பட்டவங்க என்ன செஞ்சாங்க, தியாகம் செய்த தியாகம் அல்லாஹ்வோட பொருத்தத்தை நெருக்கத்தை உலகத்திலே அடைஞ்சு கொண்டாங்கன்னு சொன்னா அப்படியேப்பட்ட பரம்பரையில அப்படியேப்பட்ட வம்ச வழியில வந்தவங்க தான் நம்மள முஸ்லீம்கள், ஈமான்தார். அப்ப நம்ம என்ன செய்யணுங்க? தீனோட உழைப்புக்காண்டி, நாங்க தீனுக்காண்டி எங்களால எவ்வளவு முடியுமோ நாங்க அர்ப்பணம் செய்யணும், தீனுக்காண்டி உழைப்பு செய்யணும், முயற்சி செய்யணும், தீனுக்காண்டி நம்ம தயாராகணும் இன்ஷா அல்லாஹ். நாங்க இஸ்திகாமத்தாகணும். எந்த இனிமேல் நான் கியாமத் நாள் வரைக்கும் மௌத் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் என்னோட வாழ்க்கையில ஒரு நேர தொழுகை கலாவாக்க மாட்டேன். மௌத் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் 5 நேர தொழுகை வக்து வந்தவன நான் தொழுதுருவேன் இன்ஷா அல்லாஹ். இது நாள் வரைக்கும் நான் எப்படி இருந்தோம், என்னுடைய தொழுகை நேரங்காலம் எப்படியே இருந்துச்சு. இனிமேல் இன்ஷா என்ன செய்வேன் இன்ஷா அல்லாஹ், மௌத் வரைக்கும் நான் கடைசி நொடி வரைக்கும் 5 நேர தொழுகை நான் வக்து வந்தவன் நான் தொழுவேன். என்னுடைய ஆண்களை, என்னுடைய கணவரை, என்னுடைய மகனை, என்னுடைய சகோதரரை, என்னுடைய தந்தையை என்ன செய்வேன் இன்ஷா அல்லாஹ், 5 நேர தொழுகை இமாம் ஜமா தொழுகை அனுப்புவேன். அல்லாஹ்வுடைய பாதையில் 4 மாசம் முடிக்கல, 4 மாசம் முடிக்கிறதுக்கு அனுப்புவேன் இன்ஷா அல்லாஹ், தயார்படுத்துவேன். இந்த மாதிரி அசாயம் எடுத்துட்டு உறுதி எடுத்துட்டு போகணும் இன்ஷா அல்லாஹ். நான் இன்ஷா தினசரி குர்ஆன் திலாவத் செய்வேன் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் திலாவத் அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய பேச்சு, அதான் தினசரி நான் என்ன செய்வேன், ஓதுவேன் இன்ஷா அல்லாஹ். அந்தந்த நேரங்களில் ஓத வேண்டிய ஔராதுகளை நான் என்ன செய்வேன் இன்ஷா ஓதுவேன். காலையில ஃபஜ்ருக்கு பிறகு சூரத்துல் யாசின், மக்ரிப் பிறகு சூரத்துல் வாக்கியா, மக்ரிப் அதே போல சூரத் அலிஃப் லாம் மீம் சஜ்தா, சபார்களே, இதெல்லாம் என்ன இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னா கொஞ்சம் கொஞ்சமா செய்யணும். இப்ப முதல் தடவை அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கும்னு சொன்னா எதையாவது ஒரு அமலை இஸ்திகாமத்தை செய்யணும். எல்லாம் ஒரு நாள் செஞ்சோம், அடுத்த நாள் புஷ்ஷுன்னு ஒண்ணுமே இல்லாத போச்சு, அப்படி கிடையாது. 5 நேர தொழுகை முதல்ல பாபந்தியா தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் கொஞ்சமா நஃபிலான தொழுகை அதிகப்படுத்தணும். முதல்ல இஸ்ராக்கு, அப்புறம் தஹஜ்ஜுத், அப்புறம் அவாபீன், அப்புறம் லுஹா, இந்த மாதிரி ஒவ்வொரு நஃபிலான தொழுகை என்ன செய்யணும், அதிகப்படுத்தணும். எதுலையுமே உறுதி வேணும், இஸ்திகாமத் வேணும், தொடர்ச்சி வேணும். இஸ்திகாமத்தோட செய்யறது 1000 கராமத்துல விட சிறந்தது என்பதாக சொல்லப்படுது. அப்ப என்ன செய்யணும், காலிமால் தஸ்பிகாத் மூன்றாம் கலிமா 100 தடவை, ஸலவாத் 100 தடவை, இஸ்திக்பார் 100 தடவை நம்ம தினசரி செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், மூன்றாம் கலிமா 100 தடவை, ஸலவாத் 100 தடவை, இஸ்திக்பார் 100 தடவை. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க எல்லாம் தினசரி செய்யக்கூடியவங்க தான், உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அப்ப நான் நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம இதை பேணுதல் ஆக்கணும் இன்ஷா அல்லாஹ்.